Karthigai Deepam serial நாளைக்கு தரமான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ரூபஸ்ரீ வந்து போலீஸை வச்சு சரியான ஆப்பு வச்சாருன்னே சொல்லலாம் நம்ம கார்த்தி. இனிமேல் தீபா கிட்டக்க நெருங்கவே முடியாத லெவலுக்கு ஒரு ஆப்பு வச்சார். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. தர்மலிங்க ஐயாவுக்கு வந்து ஃபோனை போட்டு பேசிகிட்டு இருக்காப்புல கார்த்தி. இப்போ சந்தோஷமா அப்படின்னோடனே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாப்பில். இது வரைக்கும் நான் வந்து சின்ன வயசுலேருந்து அவன் வந்து இந்த மாதிரி வளர்ச்சி அடையணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். அது நடக்க முடியாமல் போனது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. இப்போ உங்கள் மூலமாக நடக்கிறப்ப எனக்கு சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. மொத்தமாக பேரும் குடும்பத்தோடு வந்துருங்க அப்படின்னோடனே மொதல் வரிசையில் நின்று கைத்தட்டுறது தான் என்னோடய வேலை அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாப்புல. அதுக்கு அடுத்தது ரூபஸ்ரீயோட பாட்டி இருக்காங்களே, பாட்டி கோகிலா பாட்டி வெளில வராங்க. வந்தோடனே போஸ்டர் பேனரை ஃபுல்லாக தீபா தான் அப்படின்னு போட்டிருக்கிறத பார்த்து ஊர் மக்கள் எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ தீபா தான் பல்லவியா, இத்தனை நாள் நமக்கு தெரியாமல் இருந்திருக்கே அப்படின்னு ஊர் மக்கள் எல்லாரும் பார்த்து சந்தோஷப்பட்டு பேசிட்டு போகிறத பார்த்தோன்னே அஜய்யோ நம்ம மாட்டிக்கிட்டோமே, இவ்வளோ அசிங்கமாக போகுது, இனிமேல் என் பேத்தி பாடவே முடியாதா அப்படின்னோடனே ஓடி போய் கூப்பிட்றாங்க ரூபஸ்ரீயை. ரூபஸ்ரீயை கூப்பிட்ட வேகத்துக்கு வந்து இங்கே பாரு போஸ்டர்லாம் ஒட்டியிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. யார் போஸ்டர் ஒட்டினா நமக்கு என்ன அடியே குடி முழுகி போச்சுடி வாடி அப்படின்னு தர தரன்னு இழுத்துட்டு வந்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னே வேகத்துக்கு அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னே தெரில. இதை முதல்ல கிளி பாட்டி அப்படின்னு போஸ்டர் எல்லாத்தையும் கிழிச்சு காலில் போட்டு நசுக்கிறாங்க. இதை கிழிச்சிட்டா மட்டும் போருமா, இனிமேல் நீ பாடவே முடியாது, இந்த மாதிரி பண்ணிட்டாலே சத்தியத்தை வேற மீறிட்டா, அவள் எவ்வளோ உதவி செஞ்சுருக்கோம், அவள் வந்து நன்றி கெட்ட குடும்பமாக இருக்கே அப்படின்னு சொல்கிறாங்க பாட்டி. இதுக்கு என்னாவது பண்ணி ஆகணுமே, என்ன பண்ணுறது அப்படின்னு பாட்டி யோசிச்சுட்டு இருக்கப்ப ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம போய் வந்து போலீஸில் கம்ப்ளைண்ட்டை பண்ணுவோம். கம்ப்ளைண்ட்டை பண்ணி வச்சுட்டு அவங்க 10 லட்சம் கொடுத்தாகணும்னு கேட்போம். அப்படி கொடுக்க முடியாதுல்ல எப்படியும் அவங்களால. அப்போ சரியான சமயத்தில் வந்து போலீஸ் மூலமாக அவங்கள அரெஸ்ட் பண்ணிடுவோம். அரெஸ்ட் பண்ணதுக்கப்புறமேட்டுக்கு அவங்க தீபாவால் பாட முடியாது, அவளை வந்து நம்ம மடக்கிடலாம் அப்படின்னு சொன்னோன்னு சூப்பர் ஐடியா, வா உடனே போகலாமா அப்படின்னோடனே, அப்புறம் இப்போ போனால் தான் வந்து பாடுறதை நிப்பாட்ட முடியும், கச்சேரியை நாளைக்கு வச்சுக்கிட்டு அப்படின்னு சொன்னோன்னே சரி இப்போ போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணி மொத்த போலீஸையும் வந்து தர்மலிங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்க நம்ம ரூபஸ்ரீயும் கோகிலா பாட்டியும். வந்தோடனே மைதிலி வந்து என்ன பேசுறது, எதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா, மரியாதையாக 10 லட்சத்தை காசை கீழே வை, இப்போ இது வரைக்கும் நீ பாடுறேன்னு சொல்லி தானே காசு வாங்கினீங்க, இப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் பாட முடியாதுன்னு சொல்லி என்னை டீலில் விட்டுட்டு நீங்கள் மாட்டுக்கும் வந்து கச்சேரி பாடுறதுக்கு போனால் அப்புறம் நான் என்னத்துக்கு சும்மாவா காசு கொடுத்தேன், மரியாதையாக எனக்கு 10 லட்சத்தை காசை கீழே வையின்னு சொல்கிறாங்க. போலீஸ் ஸ்டேஷன் அதான் காசு கேட்குறாங்களாம்மா, போலீஸ் வந்து கேட்குறாங்க காசு கொடுக்க வேண்டியது தானே, கொடுத்துட்டீங்கன்னா போயிட போகிறாங்க அப்படின்னோடனே வீட்டில் யாரும் இல்லைங்க ஆம்பளைங்க, அதுக்கப்புறமேட்டுக்கு வர சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே அதெல்லாம் எனக்கு தேவையில்லை, அவங்கள வச்சுட்டு தானே காசு வாங்கினீங்க, மரியாதையாக காசு கொடுக்குறீங்களா இல்லையா, இல்லைன்னா உங்களை வந்து அரெஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு கிட்டக்க வர்றப்ப தர்மலிங்கம் செம மாதம் வர்றப்பல வந்தோன்னே வந்து என்ன சார் பிரச்சனை அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை இவங்ககிட்ட 10 லட்சம் காசு வாங்கினீங்க மரியாதையாக கொடுங்க அப்படின்னோடனே, இருங்க ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. ரூபஸ்ரீக்கு என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு புரியல. வர்றப்போ வந்து கையில் ஒரு பையை எடுத்துகிட்டு வந்துட்டு செம மாதம் வந்து இந்தாங்க 10 லட்சத்தை பிடிங்க அப்படின்னு சொன்னோன்னே பாட்டி வந்து என்னது 10 லட்சம் இருக்குங்கிறான், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிக்கிறாங்க. அதான் கொடுக்குறாங்களே வாங்குங்கன்னு போலீஸ் சொன்னோன்னா கையில் வாங்குறாங்க. அதான் 10 லட்சம் சரியாக இருக்குல்ல, ஆ சரியாக இருக்குது அப்படின்னு. அப்புறம் என்னமா வாங்கிட்டாங்க கிளம்ப வேண்டியதானே அப்படின்னு வரோம் அப்படின்னு சொல்கிறப்ப ஒரு நிமிஷம் நில்லுங்கன்னு தர்மலிங்கம் நிப்பாட்டுறப்பல, காசு வாங்கினீங்கல்ல இனிமேல் உங்களுக்கு எங்களுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு பேப்பரில் சைன் பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்ன இது பேப்பரில் சைன்லாம் கேட்குறான், என்ன பண்ணி தொலையிறது அப்படின்னு முழிச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் வந்து போலீஸ் வந்து சொல்கிறாங்க, அதான் கரெக்டு தானம்மா, காசு கேட்குறாரு, அவர் கேட்குறதும் கரெக்ட் தான், உங்களுக்கு வாங்கிட்டீங்களா, வாங்கினேன்னு சைன் போட்டு இனிமேல் தொந்தரவு பண்ண மாட்டேங்கன்னு கையெழுத்து போட்டு கொடுங்கன்னு. இல்லை பேனா பேப்பர்லாம் எடுத்துகிட்டு வரல அப்புறம் பண்ணுறோன்னு கோகிலா போகிறாங்க. இங்கே நிப்பாட்டுங்க, நீங்கள் இப்படிலாம் செய்வீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதனால தான் நான் ஏற்கனவே எல்லாம் எழுதி ரெடியாக இருக்கேன், இதில் சைனை போட்டுட்டு மட்டும் கிளம்பு அப்படின்னு ரூபஸ்ரீ கிட்ட கொடுத்துட்றாங்க. லெட்டர் பேடோட கொடுத்தோன்னா சைனை போட்டுடுறாங்க. வேறு வழியே இல்லை, இனிமேல் தீபாவுக்கும் உங்களுக்கும் சம்மந்தம் கிடையாது, இனிமேல் இந்த பக்கம் வீட்டு பக்கம் வர்ற வேலை வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஐயோ என்ன பாட்டி இப்படி ஆகி போச்சு, இனிமேல் நம்ம வாழ்க்கையில் வந்து அவ்வளோதானா, என்னால் பாடவே முடியாதானா, அதான் முடிஞ்சு போச்சே கையெழுத்து போட்டே, அப்புறம் என்ன வா போகலாம், வாங்கின காசு வந்து லாபம்னு நினச்சிட்டு போ அப்படின்னு போயிடுறாங்க. எப்படி உங்ககிட்ட காசு கிடச்சிச்சு அப்படின்னு தர்மலிங்கக்கிட்ட மைதிலியும் ஜானகியும் கேட்குறாங்க. அப்போ வந்து மாப்பிள்ளை முன்னாடியே ஃபோன் பண்ணி கோவிலுக்கு வர சொல்லி கொடுத்துட்டாங்க, இந்த மாதிரி ரூபஸ்ரீ பிரச்சனை பண்ணுவா அப்படின்னு முன்னாடியே தெரிஞ்சிருக்கு பாருங்களேன் அப்படின்னு. நான் நம்ம மாப்பிள்ளை வந்து நம்ம பொண்ணை வந்து விட்டுற மாட்டார், தங்கமாக தாங்குவார் அப்படின்னோடனே ஐஸ்வர்யா வராங்க. வந்த வேகத்துக்கு வந்து அபிராமி அம்மா கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி கார்த்தி பண்ணுறது சரியில்லை. என்ன சரியில்லை அப்படிங்கிற 10 லட்ச ரூபா தூக்கி வந்து கொடுத்துருக்காங்க தீபா ஃபேமிலிக்கு, அவங்க ஃபேமிலியில் ஏதோ ஒரு பிரச்சனைன்ட்டு நீங்கள் இதெல்லாம் கேட்க மாட்டீங்களா, உங்ககிட்ட கூட சொல்லாமல் செய்கிறாப்புல கார்த்தி, அதுதான் எனக்கு மனசு வருத்தமாக இருக்கும். ஆமாம் தீபா விஷயம் மட்டும் உனக்கு மட்டும் எப்படி ஃபஸ்ட்டு தெரியுது அப்படின்னோடனே கார்த்தி அங்கேருந்து வந்துடுறாங்க. வந்த வேகத்துக்கு கார்த்திகிட்ட கேளுங்க அப்படின்னோடனே கேட்குறாப்புல, என்ன கார்த்தி தீபா குடும்பத்துக்கு ஏதாவது காசு கொடுத்தியா அப்படின்னு. ஆமாம்மா 10 லட்ச ரூபா கொடுத்தேன். ஏன் கொடுக்கக்கூடாதா, அவங்களும் என் ஃபேமிலி தானம்மா, அவங்களும் எனக்கு அப்பா அம்மா மாதிரி தானே அப்படின்னு சொன்னோன்னே, சரிப்பா நீ போ அப்படிங்கிறாங்க. ஒரு செகண்ட் ஜோசியர் சொன்னதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு பிரச்சனை வரக்கூடாது நீ போ கார்த்தி அப்படின்னா, இனிமேல் கார்த்தி இவன் செஞ்சான் தீபாவை பற்றி அந்த குடும்பத்தை பற்றி இதுவும் என்கிட்ட சொல்கிற வேலை வச்சுக்காத அவ்வளோதான் சொல்லிட்டேன்னு அபிராமி அம்மா வந்து மிரட்டிட்டு போகிறாங்க ஐஸ்வர்யாவை. என்ன நடக்குதுன்னே தெரியல, இவங்க ஏன் இப்படி இருக்காங்க அப்படின்னு ஐஸ்வர்யா வந்து இதுக்கு ஒரு முடிவு கட்டி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சரின்ட்டு சாப்பிட்றதுக்கு எல்லாரும் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அபிராமி அம்மாவுக்கு வந்து சாப்பாடு பரிமாறிக்கிட்டு இருக்காங்க தீபா. அப்போன்னு பார்த்து கரெக்டாக ஐஸ்வர்யா வந்து திடீர்னு சாப்பிட்டுட்டு இருந்தவங்க ஓடி போயிடுறாங்க. எங்கே ஓடுறாங்கன்னு பார்த்தா வாமிட் வருதுன்ட்டு போய் வாமிட் எடுக்கிறாங்க. வாமிட் எடுத்ததுக்கப்புறம் மீனாட்சி வந்து தலையை பிடிச்சி வந்து அழைச்சிட்டு வந்து வைக்கிறாங்க. டக்குன்னு பார்த்தா மயங்கியே விழுந்துடுறாங்க. உடனே ஃபோனை போடுறாங்க டாக்டருக்கு. ஃபோன் போட்டு வந்தோடனே அப்புறம் வந்து சொல்கிறாங்க, என்ன ஆச்சு டாக்டர், ஏதாவது பெரிய ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போகணுமா, அவளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே அப்படின்னு அபிராமி பயந்துட்டு கேட்டுக்கிட்டு இருக்கப்ப, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சந்தோஷமான விஷயம், கங்க்ராட்ஸ் அருண் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா அப்படிங்கிறாங்க. அதோட சந்தோஷத்தில் எபிசோட சூப்பராக முடிக்கிறாங்கன்னே சொல்லலாம். வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். ரூபஸ்ரீக்கு ஆப்பு வச்சது.